நாம் இந்த சீரீஸில் சனி பகவான் தரும் சூட்சும பலன்கள் மற்றும் பரிகாரங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். பொதுவாக எல்லா கிரகங்களுக்கும் ஒரு ஸ்தல விருட்சம் இருக்கும், மரங்கள் இருக்கும். அந்த வகையில் சனியோடைய எனர்ஜி கொண்ட மரம்னு பார்த்தீங்கன்னா வன்னி மரம். அப்போ எந்த கோயிலில் வன்னி மரம் இருக்கோ அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா சனி பகவானுடைய கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அந்த மரத்தை ஒரு 6 தடவை சுற்றி வந்து உங்கள் மனசில் பிரார்த்தனை வச்சீங்கன்னா அது மிகப்பெரிய வெற்றியை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதனால தான் திருக்கொள்ளிக்காடு கோயிலுக்கு போக சொல்கிறாங்க. ஏன்னா திருக்கொள்ளிக்காடு கோயிலில் ஸ்தல விருட்சமாக வன்னி மரம் இருக்கும். அங்கே போயிட்டு வர்றது மிக சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். சனி பகவானுக்கு ஆப்போசிட்டே பைரவர் இருப்பார். சனி பகவானுடைய ஒரு குருவாக தான் பைரவரை பார்க்குறோம். அப்போ குரு சனி ஆக்டிவேஷன்ஸ் அங்கே சிறப்பாக இருக்கும், தொழில் வெற்றியே கொடுக்கும். அதனால சனி பகவான் அப்படிங்கிறதே தொழில்காரங்களாக வரனால தொழில் வெற்றி அடையணும்னா திருக்கொள்ளிக்காடு சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். ஒரு சனிக்கிழமை நாளில் அங்கே ரெகுலராக போயிட்டு வர்றது மிக சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி சூட்சம ஸ்தலங்கள் பற்றியும் சனி பகவானை எப்படி இயக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகுது. இதற்கு கட்டணம் 786 ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.